tamilcinema உலகில் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக ஹிப்ஹாப் ஆதி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் நடிகர் மட்டுமில்லாமல் இசையமைப்பாளரும் ஆவார். கார்த்திக் வேணுகோபால் இயக்கத்தில் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் ஹிப்ஹாப் ஆதி நடித்துள்ள பி டி சார் இன்று வெளியாகியுள்ளது. அனிகா சுரேந்திரன், காஷ்மீரா, தியாகராஜன், பாக்யராஜ், பிரபு என பல நட்சத்திரங்கள் இதில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்திருக்கிறார். இது இவருடைய இருபத்தி ஐந்தாவது படமாகும். ட்ரைலரிலேயே அனைவரின் கவனத்தையும் கவர்ந்த இப்படத்திற்கு இப்போது கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. படத்தில் சமுதாயத்தின் நல்ல அந்தஸ்துடன் தியாகராஜன் என்பவர் இருக்கிறார். இவர் கல்லூரி பள்ளி எல்லாம் நடத்தி வருகிறார். அந்த பள்ளியில் பி டி வாத்தியாராக படத்தின் பள்ளியில் ஹிப்ஹாப் ஆதி வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவர் படத்தில் ரொம்ப பயந்த சுபாவமாக நடித்திருக்கிறார். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அங்கிருந்து ஓடிவிடுவார். இப்படி இருக்கும் போதுதான் ஆதியின் தங்கையாக அனிகா நடித்திருக்கிறார். இவருக்கு கல்லூரி நிறுவனத்தின் மூலம் ஒரு பிரச்சனை வருகிறது. இதனால் அவர் தற்கொலையும் பிரச்சனை கொள்கிறார். ஆதியுடைய தங்கைக்கு என்ன பிரச்சனை, அவர் ஏன் தற்கொலை செய்து கொண்டார், அது சமுதாய பிரச்சனையாக மாறும் நிலையில் ஹிப்ஹாப் ஆதி அனிகாவுக்காக நீதி கேட்டு களத்தில் குதிக்கிறார். அதில் வெற்றி கிடைத்ததா இல்லையா என்பதுதான் படத்தின் கதை. ஹிப்ஹாப் ஆதி மெனக்கெட்டு நடித்திருந்தாலும் நடிப்பை பொறுத்தவரையில் இன்னும் பயிற்சி வேண்டும். அதே போல் ஹீரோயின் வழக்கமான நாயகியாக வந்து போகிறார். ஆனால் மொத்த படத்தையும் தாங்கும் கதாபாத்திரம் அனிகாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை உணர்ந்து அவரும் சிறப்பான நடிப்பை தந்துள்ளார். மேலும் தினம்தோறும் எல்லா பெண்களும் சந்திக்கும் ஒரு பிரச்சனையை இயக்குனர் கையில் எடுத்துள்ளார். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு திரைப்படத்தில் பேசியது போலவே இப்படத்திலும் சமுதாய அக்கறையோடு இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் தனது இயக்கத்தின் மூலம் பேசியுள்ளார். சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை படத்தில் காட்டிய விதம் அருமை. ஆனால் அதில் சுவாரஸ்யம் குறைவு. சிறு குழந்தை முதல் நாற்பது வயதாகும் பெண் வரை சமூகத்தில் சந்திக்கும் கசப்பான அனுபவங்களை வலியுடன் திரை வழியாக நமக்கு கடத்திய விதம் சூப்பர். அதற்கு இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலுக்கு பாராட்டுகள். திரைக்கதையில் சில தொய்வு இருந்தாலும் இடைவேளை காட்சி மற்றும் கிளைமேக்ஸ் காட்சி அசத்தல் இருந்தது. கதாநாயகி காஷ்மீராவிற்கு இன்னும் ஸ்கோப் கொடுத்திருக்கலாம். பிரசாந்தின் அப்பா தியாகராஜன் இந்த படத்தில் சைலண்ட் கில்லராக வில்லத்தனத்தில் மிரட்டுகிறார். நீதிபதியாக பாக்யராஜ், வழக்கறிஞராக பிரபு எனும் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளம் படத்தில் உள்ளது. ஹிப்ஹாப் ஆதி தன்னால் முடிந்தவரை நடித்து நடனமாடி காமெடி செய்து ஆவேசமாக கருத்து பேசி நடித்திருக்கிறார். அனிகா சுரேந்திரனின் போர்ஷன் படத்திற்கு மிகப்பெரிய பலமாக மாறியுள்ளது. படத்தில் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் இளவரசு மற்றும் தேவதர்ஷினியின் நடிப்புதான். எந்த வகையிலும் அவர் குறை வைக்கவில்லை. பாடல்கள் மனதை தொடவில்லை என்றாலும் பின்னணி இசை படத்திற்கு மிகப்பெரிய பலத்தை சேர்க்கிறது. குறிப்பாக அச்சமில்லை அச்சமில்லை என்ற இசை வரும் இடம் வெறித்தனம். ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் ஓகே. ஹிப்ஹாப் ஆதி அரண்மனை போர் படத்துக்கு தாறுமாறான பாடல்களை கொடுத்து படத்தின் வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தார். ஆனால் தனது படங்களுக்கு மீசைய முறுக்கு படத்தை தவிர்த்து மற்ற படங்களுக்கு பெரிதாக சூப்பர் பாடல்களை கொடுக்கவில்லை என்கிற குறையை இந்த படத்தில் நிறைவு செய்துள்ளார். பாடல்கள் எல்லாமே பக்காவாக உள்ளது. பெண்கள் மீது நிகழ்த்தப்படும் பாலியல் அத்துமீறல்கள் பற்றி தொடர்ந்து பல படங்கள் பேசி வருகின்றன. அவை இனியும் பேசப்பட வேண்டியதும் கூட. பாலியல் அத்துமீறல்களை வெவ்வேறு கோணங்களில் பேசிய கார்கி, சித்தா, மலையாளத்தில் மோகன்லால் நடிப்பில் வெளியான நேரு போன்ற படங்கள் பேசியவை கவனிக்கப்பட்டது. அதே களத்தை பி டி சார் படத்திலும் கையாண்டிருக்கிறார் இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன். படத்தில் தீவிரமான விஷயங்களை பேசும் அதே நேரத்தில் படத்தின் ஜாலியும் மிஸ் ஆகக்கூடாது என சமன் செய்ய முயன்றிருக்கிறார். ஜாலியான காட்சிகள் ஓரளவு ரசிக்கக்கூடியதாகவே இருக்கிறது.
கூடவே பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள், அதனால் ஏற்படும் உளவியல் சிக்கல்கள், தவறு செய்தது ஆணாக இருந்தாலும் பெண் மீது குறை கூறும் சமூகம், மானத்தை காரணம் காட்டி அந்த கொடூரத்தை மறைக்க நினைக்கும் குடும்பம் என பலவற்றையும் பேசியிருப்பது முக்கியமானது. படத்தின் ஒன்லைன் மற்றும் கதை நல்லா இருந்தாலும் திரைக்கதையில் அதிக தொய்வு இருக்கிறது. பல இடங்களில் ரசிகர்களை கவரும் விதமாக படம் இல்லை. சுவாரஸ்யம் குறைந்த வழக்கமான ஹிப்ஹாப் ஆதி படமாகவே இந்த படமும் மாறிவிடுகிறது. பெண்கள் இந்த சமூகத்தில் அனுபவிக்கும் பாலியல் கொடுமைகள் குறித்து பல இடங்கள் வந்து குவிந்து வரும் வரிசையில் இதுவும் ஒரு படமாக மாறியுள்ளது.